வணக்கம் நண்பர்களே, சோகத்துல நீ சிரிக்கணும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. என்ன தம்பி எப்ப பார்த்தாலும் சோகமாவே இருக்கிற? அது ஒண்ணுமில்லண்ணா, தினமும் ஏதாவது ஒரு கஷ்டம், மனசே சரியில்லை. ஓ அப்படியா? அப்போ இப்போ அன்னை உனக்காக ஒரு பாட்டு படிக்கிறேன் கேளு. சோகத்துல நீ சிரிக்கணுமே, உன் கஷ்டமெல்லாம் பறந்து போகட்டுமே. யாருக்கு துன்பமில்ல இங்க, யாருக்கு கஷ்டமில்ல, வாழ்கிற நாளெல்லாம் இங்க போருக்கு பஞ்சமில்ல. யாருக்கு துன்பமில்ல இங்க, யாருக்கு கஷ்டமில்ல, வாழ்கிற நாளெல்லாம் இங்க போருக்கு பஞ்சமில்ல. சோகத்துல நீ சிரிக்கணுமே, உன் கஷ்டமெல்லாம் பறந்து போகட்டுமே. துன்பங்களை கண்டு நீ துவண்டு போனாயா, அவமானம் கண்டு தலை குனிஞ்சி போனாயா? தலை நிமிரும் நாளு ஒன்று வந்தே தீருமே, நம்பிக்கையோட என்றும் நடை போட்டிடு, நம்பிக்கையோட என்றும் நடை போட்டிடு. சோகத்தில நீ சிரிக்கணுமே, உன் கஷ்டமெல்லாம் பறந்து போகட்டுமே. சோகத்துல நீ சிரிக்கணுமே, உன் கஷ்டமெல்லாம் பறந்து போகட்டுமே. வைரக்கல்லின் மதிப்பு உனக்கு தெரியுமா? வைரக்கல்லை நீதானே, இது உனக்கு புரியுமா? நீ மணி மகுடமாய் ஜொலிக்கின்ற நாள் வருமே, அந்நாளில் நீதானே ராஜா, அந்நாளில் நீதானே ராஜா. லா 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 லா. நன்றி நண்பர்களே.